பிரம்மணபவ உருவாய் அருவாய் உலதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நான் ஆதித்ய சோனலக்ஷ்மி பேசுகிறேன் இந்த பதிவு மிகச் சிறப்பான பதிவு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் புது வருடத்திற்கான காண காணவிருக்கிறோம் ஆங்கில புத்தாண்டு பலன்கள் இந்த ஒரு வருடம் பன்னீர் ராசிக்காரர்களும் எப்படிப்பட்ட பழன்களை நம்ம வந்து பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு கோல்கையின் கோச்சார் நகர்வை வைத்து நம்ம வந்து அறிய போகிறோம் ஏன்னா போன்ற போன வருடம்லாம் வந்து நிறைய ஸ்டகிள்ஸ் தான் பன்னெண்டு ராசியில் எந்த ராசி நல்லா இருந்தோம்மா எல்லாருக்குமே வந்து சந்திக்க முடியாத எதிர்பாராத திருப்பங்கள் மாற்றங்கள் ஏன்னா நமக்கு வருடத்துடைய கூட்டு தொகையும் பார்த்தீங்கன்னா எட்டு வரும் இந்த பக்கம் தமிழ் மாதத்துலேயும் வந்து கோதி வருடம் நிறைய இந்த ஸ்கேமு ஏமாத்து விஷயங்கள் போன்ல நிறைய ஏமாத்து விஷயங்கள் நிறைய பேர் பணத்தை ஏமாந்துறது நிறைய வந்து சொந்தங்களை எழுந்தது நிறைய கடன் பிரச்சனை உறவுகள் பிரச்சனை இப்படின்னு பலவித பிரச்சனைகள் சந்தித்து கடந்து வந்து கொண்டிருக்கோம் எப்போ வந்து முப்பத்தி ஒன்று வரைக்குமே நம்மளுக்கு வந்து கோள்களுடைய சஞ்சாரம் உலகளாவிய ஜோதிடத்தில் வந்து நம்ம முண்டேன் அஸ்ட்ராலஜி சொல்லுவோம் இல்லையா உலகிய ஜோதிடத்துல வந்து பிரச்சனைகள் வந்து இருந்து கொண்டுதான் இருக்கும் கிரகங்கள் நகர்ந்து கொண்டு தான் இருக்கும் நம்ம தான் நம்ம வாழ்க்கையை வந்து மாத்திக்கணும் அப்போ இந்த வருடத்தை நம்ம எப்படி எடுத்துட்டு போக போறோம் அப்படின்னும்பொழுது பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் ஒரு தாரக மந்திரம் இருக்குது அதை தயவு செய்து எல்லாருமே காலையில படுக்கையை விட்டு எழுந்த உடனே ரெண்டு கையை தேய்ச்சி அப்படியே கண்ணில் ஒத்திட்டு முதல்ல நம்ம சொல்ல வேண்டியது நம்ம லெப்ட் ஹார்டு பழக்கம் இருக்கிறவங்கெல்லாம் வந்து அதை லெஃப்ட் ஹேண்டை வந்து நம்ம நெஞ்சில் வச்சுட்டு ரைட் ஹேண்டை மேலே தூக்கிடணும் அதே போல் ரைட் ஹேண்டு பழக்கம் இருக்குது அப்படின்னு சொன்னிங்கன்னா ரைட் ஹேண்டை வந்து நெஞ்சில் வச்சுட்டு லெஃப்ட் ஹேண்டை வந்து மேலே தூக்கிடணும் என்ன சொல்லணும் அப்துல் கலாம் ஐயாவின் பொன்மொழிகளை தான் நம்ம சொல்ல போகிறோம் ஐ ஆம் த பெஸ்ட் ஐ கேன் டூ இட் காட் இஸ் ஆல்வேஸ் வித் மீ ஐ ஆம் எ வின்னர் டுடே இஸ் மை டே இந்த பொன்மொழிகளை எழுந்த எழுந்தவொன்ன வந்து சொல்லணும் ஏன்னா இந்த வருடம் பார்த்தீங்கன்னா மேஜர் மாற்றங்கள்லாம் இருக்குது அதெல்லாம் என்னன்னா கர்ம கிரகங்கள்னு சொல்லக்கூடிய நம்முடைய ராகு கேது சனி குரு இவருடைய பயிற்சி வந்து இருக்க போகுது இவங்கெல்லாம் போட்டா போட்டி போட்டுக்கிட்டு ஒருத்தருக்கு பின்னாடி ஒருத்தர் வந்து மாற போகிறாங்க நாங்கள் பலனை கொடுக்க போகிறோம் அப்படின்னு வந்து வரிசையாக வந்து அணிவகுத்து நிற்கிறார்கள் அப்போ நம்ம என்ன பண்ணணும் இவங்கெல்லாம் ரெடியாக இருந்தாலும் நம்ம நம்ம அதே போல ஒரு தன்னம்பிக்கை உத்வேகத்துட நீங்க மாறுறது மாறுங்க நாங்க செயல்படுறது செயல்படுறோம் சொல்லுவாங்க இல்லையா நலிந்தோருக்கு இல்லை நாளும் கிழமையும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நம்ம வந்து நம்மளை வந்து ஒரு பாசிட்டிவாக ஒரு புத்துணர்ச்சியாக நம்ம வந்து ரொம்ப வந்து ஒரு எல்லா வகையிலையுமே நம்மளை வந்து ஒரு டிவைன் எனர்ஜியோட நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்தோட நம்ம அனைத்து வகையிலையுமே நம்மளுடைய உறவுகளுடைய சப்போர்ட்டோட இந்த இது உறவுகள் சப்போர்ட் தாண்டி நம்மளுக்கு ஒரு பெரிய சப்போர்ட் யாரு இறைவனுடைய சப்போர்ட்டு இறைவனுடைய சப்போர்ட்டோட இறைவனுடைய திருநாமங்களோட நம்ம வந்து வந்து எப்போ வந்து ஒரு என்ன சொல்றது நம்மளை சுற்றி வந்து ஒரு கோட்டையே கட்டிடலாம் ஒரு ஆறா போட்டுக்கணும் நம்மளை சுற்றி ஒரு பாதுகாப்பு வலயத்தை வந்து நம்ம ஏற்படுத்தி கொள்ளலாம் அப்போ எந்த மாதிரி நம்ம செயல்படலாம் என்பதை பன்னீர் ராசிக்காரர்களுக்கும் தனித்தனி பதிவுகளாக துல்லியமான பலன்களாக தரப்பட்டிருக்கு அன்பர்கள் நீங்க என்ன பண்ணா பதிவை மட்டும் முழுமையாக கேளுங்க நீங்க கேட்பதோடு மட்டுமல்லாமல் உங்கள் உற்றார் உறவினருக்கும் பகிருங்க பதிவில் வந்து சிறப்பான வழிபாடுகள் நம்மளுடைய வாழ்வியல் செயல்பாடுகள் நம்மளுடைய என்ன மாதிரியான ஒரு தான தர்மங்கள்லாம் செய்யலாம் என்பதை வந்து சொல்ல இருக்கிறோம் அது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய வருடம் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் அது கூப்பிட்டு பார்த்தீங்கன்னா ஒன்பது வரும் ஒன்பது வந்து செவ்வாய்க்குரியது அந்த செவ்வாய்க்குரிய கடவுளே வந்து முருகப்பெருமான் தான் அப்போ இந்த வருடம் நம்ம வந்து மூன்று சக்திகளையும் உள்ளடக்கிய முருகப்பெருமானையும் வழிபடணும் அதற்கு போகக்கூடிய செயல்பாடுகளான நம்ம ஒரு விஷயத்தை ஆசைப்படுறோம் அது வந்து இச்சாசக்தி அந்த விஷயத்துக்கு செய்யக்கூடிய மூலப்பொருட்கள் எல்லாம் வந்து கிரியாசக்தி அதை தாண்டி அந்த விஷயத்தை இந்த நேரத்தை தான் இப்படி தான் செய்யக்கூடிய அந்த செயல்படுத்தக்கூடிய ஒரு நாணத்தை தரக்கூடியதுதான் சக்தி இது மூன்றும் வந்து முருகனத்தில் இருக்கிறது இச்சாசக்தியாக நம்மளுக்கு வந்து வள்ளியும் அஹ் கிரியாசக்தியாக தேவானையும் ஞானசக்தியாக அவர் கையில் இருக்கக்கூடிய வேல் அப்ப ஐயனையும் சரணடைந்து நம்ம உழைக்கிறதுக்கு ஊக்கமாக அனைத்து வகையை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரிதான் சிறப்பாக செயல்படும்பொழுது இந்த டுவெண்ட்டி ஃபைவ் என்ன மாதிரியான மிகப்பெரிய நம்ம வந்து பார்த்தா கூட சக்கரத்தில் ஒரிஜினல் ஒன்று எட்டே செவ்வாய் தான் அப்போ செவ்வாய் தசையோ புத்தியோ அந்தரமோ நடக்குது இல்ல நம்மளுக்கு வந்து ஒரு எட்டாம் இடத்துல இருந்து ஒரு தசை நடத்துது ஆறாம் இடத்துல இருந்து ஒரு தசை நடத்தது இல்லை பன்னெண்டாம் இடத்துல இருந்து ஒரு தசை நடத்ததுனால அவ்வளே கிடையாது எங்க இருந்து எது நடத்தினாலுமே நம்ம இந்த காலகட்டம் பன்னிரண்டு ராசிகளை யாருக்கு நல்லா இருக்கு யாருக்கு நல்லா இல்லை இதெல்லாம் வந்து அவங்க சுய ஜாதக சாதகத்தையும் நம்ம வந்து இணைத்து சொல்லும் பொழுது இன்னும் வந்து நம்ம சிறப்பாக இருக்கும் நம்ம அதை வந்து ஆய்வு பண்ணி சொல்லும் பொழுது பொதுவான பாயிண்டில் வந்து எந்தெந்த ராசிக்கு வந்து நமக்கு நல்லா இருக்கு நம்ம போகலாம் எந்தெந்த ராசி வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும் என்பதையெல்லாம் நம்ம வந்து இதோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது ரொம்ப அருமையாகவே இருக்கும் பதிவை மட்டும் நீங்கள் வந்து முழுமையாக நீங்கள் வந்து பொறுமையாக கேட்கணும் அதை வந்து நீங்கள் செய்யணும் இதுதான் வந்து உங்களுக்கு அதில் வலியுறுத்தப்படுகிறது அனைவருக்கும் என் உளம் கணிந்த ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும் வாழ்வில் எல்லா நலங்களும் வளங்களும் நிறைவாக விரைவாக பெற்றிட எல்லாம் வல்ல முருகப்பெருமானையும் என் வாராயி அன்னையையும் அண்ணாமலையானையும் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன் இறை அருளால் அனைத்தும் அனைவருக்கும் நிறைவாகட்டும் மேஷராசி மேஷ லக்னத்திற்கான புது வருட பலன்களை காணவிருக்கிறோம் ராசி எதிலையுமே வந்து கெட் செட் கோ அவே அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம் ஏன்னா இவங்க வந்து ஒரு கோலை வந்து நிர்ணயிப்பார்கள் அதில் வந்து செயலாற்றுவார்கள் அச்சீவ் பண்ணக்கூடியவர்கள் மேஷத்திற்கு இந்த வருடம் வந்து ஏற்கனவே நான் உங்களுக்கு வந்து அப்துல் கலாமுடைய பொன்மொழிகளை சொல்லியிருக்கிறேன் அதை தாண்டி மூன்று விஷயங்களை எப்போவுமே ஞாபகம் வச்சுக்கணும் ஐ கேன் டூ இட் லிவிங் டு கிவிங் கிராட்டிடியூட் இஸ் ஆட்டிடியூட் இந்த மூணையும் நீங்க ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா இந்த டுவெண்ட்டி ஃபைவ் மட்டும் கிடையாது உங்க லைஃப் லாங் வந்து நீங்க வந்து சிறப்பா இருக்கலாம் ஏன்னா கால சக்கரத்தின் துவக்கக்காரர்கள் நீங்க தான் முதல் வீடு நீங்க தான் அப்ப உங்களுக்கு எல்லா கிரகமும் வந்து ஆஸ் யூஷுவலா எப்ப வந்து நகர்ந்தாலுமே உங்க தன்மையில இருந்து தான் அவங்க எல்லாம் வந்து செயல்பட போறாங்க அப்படி இருக்கிற பட்சத்துல மேஷத்துக்கு இந்த வருடம் வந்து ரொம்ப சிறப்பு எப்ப சிறப்பு அப்படின்னு கேட்கும்பொழுது பொறுமை நிதானம் பணிவு பண்பு அதே போல ஒரு அசாத்திய துணிச்சல் தைரியத்துடன் நீங்க வந்து நம்ம ஜென்யூனாக எல்லா விஷயத்திலையும் உழைக்க முற்படும் பொழுது மேஷத்துக்கு அருமை இந்த வருடம் கோள்கள் பார்த்தீங்கன்னா கர்ம கிரகங்கள் மொத்தம் டிரான்ஸிட் பண்ண போகிறாங்க நீங்கள் கண்டு அஞ்சுவது எதை பற்றினா அவ்வ ஏழரை சனையை பற்றி தான் ஏழரை சனையை பற்றி நீங்கள் வந்து கவலையே வந்து படவே வேண்டாம் எப்போ நீங்கள் வந்து ஆட்டிடியூடாக இருக்கிறீங்களோ அதே போல் வந்து நீங்கள் வந்து ஒரு கிராட்டிடியூடாக இருக்கிறீங்களோ அதே போல் நீங்கள் வந்து ஒரு பொறுப்புணர்வாக இருக்கிறீங்களோ ஒரு ஊக்கமோடு செயல்படுறீங்களோ உங்களுக்கு ஏல்ரி சனி ஒன்றுமே செய்யாது ஏன்னா நீங்கள் வந்து ஒரு இருபத்தைந்து வயதுக்குள்ள இருக்கிறீங்கன்னா இந்த வருடத்தில் இப்போ ஒரு சின்ன குழந்தைங்க ஒரு பதினோரு வயசுக்குள்ள இருக்கிறாங்கன்னா ஏதாவது ஒரு சளி கிளி ஒரு ஸ்கூல் போக முடியாமல் ஒரு இது ஒரு ஒழுங்காக உட்காந்து படிக்காது ஒரு அடம் பிடிக்கிறது எப்படிலாமே இருக்கும் அப்போ நம்ம ஒரு இளைஞர்களாக இருக்கிறோம் ஒரு டென்த்து ப்ளஸ் டூ இதெல்லாம் படிக்கணும்னா கொஞ்சம் மன்ன மந்த தன்ம வந்துடும் ஒரு அசால்ட் வந்து படிச்சுக்கலாம் அப்படின்னு நாளை கடத்துருவீங்க இதெல்லாம் செய்யக்கூடாது நல்லா வந்து நீங்கள் வந்து படிக்கிறத நல்லா ஆர்வத்தை காட்டணும் அதே போல் ஒரு இளைஞடராக இருக்கிறோம் ஒரு இப்போ படித்து முடிச்சுட்டு வந்த கையோட ஒரு வேலைக்கு போயிடணும் ஐயா நான் எதிர்பார்த்த வேலை கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு மட்டும் நீங்கள் இந்த வருடத்தை தவற விட்டீங்கன்னா அதற்கப்புறம் உங்களுக்கு வேலை கிடைக்கிறது அரிது உங்களுக்கு வேலைக்கு போகணுன்ற அந்த எண்ணம் சிந்தனை வரவே வராது உத்தியோகம் புருஷ நட்சத்திரம் லட்சணம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க ஆனால் இப்போ ஆண்கள் மட்டும் இல்லை பெண்களும் வந்து வேலைக்கு செல்லக்கூடிய ஒரு காலத்தின் கட்டாயம் ஏன்னா இப்போ பொண்ணு பார்க்கும் போதே பொண்ணு என்ன வேலை பார்க்குது பொண்ணு எவ்வளோ சம்பாதிக்குது இந்த கேள்வி தான் இப்போ வந்து நிறைய நிலவுது 拜 நம்ம இருக்கிறோம் இந்த காலகட்டம் ஒரு இருபத்தைந்து ஐந்து வயதுக்குள்ள அப்படின்னா நம்ம அழகாக வந்து நம்ம பிளான் பண்ணிக்க வேண்டியது சிறப்பாக எல்லா விஷயத்திலையும் வந்து நம்ம செயல்பட்டு கொண்டு வேண்டியது ஒரு வேலை பிடிக்கலனா கூட அந்த வேலையை வந்து நம்ம பிடிச்ச மாதிரி மாத்திக்கணும் ஒரு தொழில் வெற்றி பெறணும்னா ரெட்டே வழி தான் நம்ம பிடிச்ச வேலைக்கு போகணும் இல்லையா கிடைச்ச வேலையை பிடிச்சதாக்கணும் நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன் இருப்பேன் காரகத்தை ஆக்டிவேட் பண்ணுங்க என் பதிவுகளை பார்த்தவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும் கிடைச்ச வேலைக்கு போயிட்டு அந்த நீங்க வந்து ஜாப் வந்து நீங்க தாராளமா மாத்தி கொள்ளலாம் இந்த காலகட்டம் வந்து உங்களை வந்து ஒரு சோம்பேறித்தனமா எல்லாம் இருந்துட்டீங்கன்னா ஒரு செம்மையா முடக்கி போட்டுடும் அப்ப என்ன பண்ணும் அப்படின்னீங்கன்னா நிறைய தடைகளை கொடுப்பாரு நீங்க போறதுக்கான தடைகள் தடைகள் எல்லாம் உடச்சிட்டு நீங்க வந்து சிறப்பா செயல்படும்போது உங்களுக்கான வந்து ஒரு சிறப்பான ஒரு ஹெல்த்ல இருந்து வெல்த்ல இருந்து உங்களுக்கு நல்ல ரிலேஷன்ஷிப்ல இருந்து இதெல்லாம் கிடைக்கும் ஒருத்தர் ஒரு லைஃப்பை சிறப்பா லீட் நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் அதுக்கப்புறம் வந்து ஹெல்த்து அதுக்கப்புறம் இது ரெண்டும் சிறப்பாக இருக்கும்போது நமக்கு வெல்த் ரொம்ப அருமையாக வந்துடும் மேஷ ராசி மேஷை ரக்னக்காரர்கள் தொழிலை நல்லா சிறப்பாக இருங்க முதலீடு போட்டுலாம் இந்த கா வந்து தொழில் ஆரம்பிக்கக்கூடாது உங்கள் உடல் உழைப்பு தான் இங்கே வந்து கிரகம் எதிர்பார்க்குது முதலீடை போட்டிங்கன்னா அது விரயமாக ஆயிடும் உடல் ஆரோக்கியமாக இருந்துடும் உடல் உழைப்பை போட்டாதான் உங்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல பலன்கள் கிடைக்கும் ஒரு வேலை மாற்றல் கிடைக்குது ஒரு வேலைக்கு ரொம்ப தூரம் போனோம் ஒரு வேலையில வந்து நேரம் பார்க்காம நான் இவ இவ்வளவு நேரம்னா வேலை செய்வேன் அப்படின்லாம் இல்லாம அந்த வேலையை முடிச்சு கொடுத்துட்டு தான் வரணும் அந்த தொழிலுக்கு சின்சியாரிட்டி நேர்மை ஒழுக்கம் இது மூணும் வந்து இப்போ அதிகப்படியா தேவைப்படுது வேலையில வந்து நல்ல மாற்றங்கள் இதெல்லாம் கிடைக்கும் நீங்க வந்து அதை சரியா சனி வந்து கொடுத்தா நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம் ஒரு பாலனை வந்து நிரந்தரமா கொடுக்கும் அதுக்கு முன்னாடி நிறைய இதுக்கு இவன் தகுதி தியானம் தானா என்பதை சோதிக்கிறதுக்காக நமக்கு நிறைய தடைகள் வரும் நம்ம பொறுமையை சோதிக்கிற அளவு இருக்கும் இதையெல்லாம் கடந்து நம்ம வந்து இந்த காலகட்டத்தில் வரணும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு இதே வந்து உங்களுக்கு ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு வயதுக்குள்ளே இருக்கிறோம் அப்படின்றவங்களுக்குலாம் நல்ல ஒரு தொழில் வாய்ப்பு இதுக்கெல்லாம் உழைக்கணும் நம்ம வந்து ஒரு டைம் பாக்ஸ் ஃபிக்ஸ் பண்ணிக்கொள்ளணும் இந்த டைமுக்கு இது இந்த டைமுக்கு இது குடும்பத்திற்கான ஒரு டைம் தொழிலுக்கான ஒரு டைம் நன்றர்களை சந்திக்க ஒரு டைம் படிக்கிறதுக்கு ஒரு டைம் இந்த டைமில் சாப்பிட்ணும் இந்த டைமில் கண்டிப்பாக நம்ம தூங்கணும் காலையில் ஏர்லி மார்னிங் எழுந்துக்கணும் ஒன்பது மணிக்கு முன்னாடி உங்களுடைய எல்லா வேலைகளையும் முடிச்சிடணும் ஒம்பது டு ஒம்போதரிலேருந்து நம்ம வந்து நம்முடைய செல்லெல்லாம் ஆஃப் பண்ணி வச்சிடணும் ஒம்பது மணிக்கு மாதிரி தூங்க போயிடணும் காலை டானை நாலு மணிக்கு எழுந்துக்கணும் இதுதான் உங்கள் டைம் பாக்ஸை ஃபிக்ஸ் பண்ணிக்கணும் இந்த ஒம்பது மணிக்குள்ளே நீங்கள் என்னென்ன வேலையை செய்வீங்களோ காலையில் சிக்ஸ் டூ நம்ம ஒம்பதரை மணக்குள்ளே என்னென்ன வேலைகள் இருக்கோ செஞ்சிட்டோம் இந்த நாலு மணிக்கு எடுத்துக்கிறோம் பார்த்தீங்கன்னா நாலில் இருந்து ஆறுக்குள்ளே நம்மளுக்கு நம்ம ரொட்டீன் வேலைகள் நம்ம உடம்புக்கானது எக்ஸசைஸ் நம்ம மனதுக்கான தியானம் நம்ம அன்னைக்கு யார் யாருக்கெல்லாம் வந்து நம்ம என்னென்ன நிகழ்ச்சிகள்லாம் நடந்தது நேற்று அதில் என்னென்ன படம் படங்களை கற்றுக்கிட்டோம் யார் யாருக்கு என்னென்ன நன்றிலாம் சொல்லணும் டெய்லியும் இந்த நன்றி உணர்வு உங்களுக்கு சொல்லியிருக்க கிராட்டியூடு இஸ் ஆட்டிடியூடு நன்றி சொல்ல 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 உங்களுக்கு நேர்மறை எண்ணங்கள் நிறைய சிந்திப்பீங்க நேர்மறை எண்ணங்களை சிந்திக்க சிந்திக்க நீங்கள் வந்து சிறப்பாக செயல்படுவீங்க இதுக்கெல்லாம் நிறைய வந்து சயின்டிஃபிக் ரீசன்லாம் இருக்கு நம்ம இனிமே வரக்கூடிய மாதப்பதிவுகளில் வந்து நல்லாவே பார்ப்போம் இப்போ மேஷம் எப்படி எடுத்துட்டு போனோம் அப்படின்னு பார்க்கும்பொழுது முதலீடு செய்வதை தவிர்த்து உங்கள் உடல் உழைப்பை அதில் வந்து போடுங்க அதே போல இளைஞர்கள்லாம் சோர்ந்து போயிடக்கூடாது நல்ல வேலை வாய்ப்புகளுக்கான முயற்சிகளை வந்து தேடுங்க கிடைக்கிற வேலைக்கு போய் உங்களை வந்து நீங்க தொழில ஈடுபடுத்திக்கோங்க அதே போல ஊக்கமாக செயல்படணும் பொறுப்புணர்வு தன்னம்பிக்கை விடாமுயற்சி இந்த காலகட்டத்தில் இருக்கணும் இதுதான் உங்களுக்கு விஸ்வரூப வெற்றியை தரும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு அது திருமணமா இருந்தாலும் உறவுகளாக இருந்தாலும் இந்த காலகட்டம் வந்து உங்களுடைய சின்சியாரிட்டி தான் உங்களுக்கு முக்கியம் அதுல நீங்க உண்மையா இருக்கிறீங்களா அப்படின்றதுதான் இந்த திருமணம்லாம் வந்து ஒரு சிலருக்கு நம்ம இப்போ தேடிக்கிட்டு இருக்கோம்னா நல்ல வரங்களாகவே கிடைக்கும் ஒரு சிலருக்கு இரண்டாவது திருமணம் கிடைக்கும் இதே இப்போ ரிலேஷன்ஷிப்பில் இருக்கணும்னா நம்ம அங்கே வந்து ஒரு உண்மையாக லவ் பண்ணுறோமா இல்லை டைம் பாஸுக்கு லவ் பண்ணுறோமா இல்லை ஜாலிக்கு லவ் பண்ணுறோமா இல்லை நம்ம நிறைய வந்து இதை வந்து என்ன சொல்கிறது நேரம் பொழுதுபோக்குக்காக வந்து லவ் பண்ணுறோமா இது இப்படிலாம் வந்து பார்க்கும் எந்த ஒரு இதுவாக இருந்தாலும் காதல் திருமணம் அதே போல் ஒரு குழந்தைங்கக்கிட்ட கிட்ட உறவுகிட்ட நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ உண்மையாகும் நேர்மையாகவும் இருக்கோ அதெல்லாம் வந்து தங்கி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்களாம் நிறைய விட்டு கொடுத்துட்டு போயிடுங்க எவ்வளோக்கு எவ்வளோ விட்டு கொடுக்குறீங்களோ உங்களுக்கு நல்லா சிறப்பாகவே இருக்கும் பெரியவர்களுடைய ஆசையுடன் இந்த காலகட்டம் திருமணம்லாம் நடக்கும் உங்களுடைய திட்டமிடல் உங்களுடைய சிந்தனை உங்களுக்கு வந்து எண்ணங்கள் உங்கள் செயல்பாடுகள் எல்லாமே வந்து பாசிட்டிவ் திங்கிங்காக இருக்கணும் எதிர்மறையால் திங்கிங் பண்ணிங்கன்னா அதுதான் உங்களுக்கு வந்து இந்த காலகட்டம் ஏற்படும் கடன் சார்ந்த விஷயங்களை கவனமாக இருக்கணும் தேவையில்லாத கடன்லாம் வாங்கக்கூடாது இப்போ இதே வந்து நீங்கள் ஒரு ஐம்பத்தைந்து வயதுக்குள்ளே இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு நல்ல வீடு வண்டி வாகனம் அமைப்பு இதெல்லாம் ரொம்ப அருமையாகவே இருக்கும் உடல் ஆரோக்கியத்தில் என்றைக்குமே வந்து கவனமாக இருக்கணும் எதிரிகள் எங்கே இருந்தாலும் அவங்க பாடு கொடுத்து போகணும் நம்ம வந்து உங்களுடைய அதிபதியே செவ்வாய் தான் அவருக்குரியவர் யாரும் முருகர் தான் பகைவருக்கும் அருளும் பண்பாளன் பண்பாலன் உங்களுக்கு கெட்டது செய்த அதை கடங்கலவை பாருங்க நன்மை செய்தால் பெரிதளவு பாருங்க அப்போ நம்ம ஒருத்தர்கிட்ட ஒரு உறவுல பிரச்சனை வருதுன்னா நம்ம அங்கே என்ன இருக்குது அன்பும் நன்றியுணர்வும் கம்மியாகும் பொழுது எந்த ஒரு விஷயத்துக்கும் இந்த காலகட்டம் நன்றியுணர்வு அதிகமாகவே இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு நிறைய வந்து உழைப்ப போடுங்க என்னைக்கும் வந்து உங்கள் சிந்தனை தெளிவோடு செயல்படும் பொழுது உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும் சமூகத்தில் பேர் புகழ் அங்கீகாரம் நல்ல பொருட்சேர்க்கை இதற்கெல்லாம் மற்ற கிரகங்கள் கர்ம கிரகங்கள் ராகு குரு எல்லாமே உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக கொடுத்தாங்க கொடுக்குறாங்க நல்ல பதவி உயர்வு தொழில் உயர்வு இதெல்லாமே நல்லா இருக்கும் உங்கள் சிந்தனை உங்கள் செயலாக்க இதெல்லாம் எப்படி இருக்கிறது தான் அதெல்லாம் ஒரு நல்ல ஒரு நிலையை நோக்கி போச்சுன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ஊரறியக்கூடிய ஒரு பேர் புகழ் கிடைக்க போகுது அது நல்ல வழி இல்லையா இல்லை சாதகம் இல்லாத வழியா என்பதெல்லாம் நீங்கள் தான் வந்து முயற்சி பண்ணி அது வந்து உங்கள் முயற்சிகள் சொல்லும் அப்படின்னு வந்து சொல்லலாம் உங்களை வந்து தனிமைப்படுத்தி கொள்ளாமல் உழைங்க நல்லா வந்து இதே வந்து ஒரு ஐம்பத்தைந்து வயதுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு வந்து உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும் அதே போல குடும்பத்தில் இது நாள் வரைக்கும் நீங்கள் வந்து ஒரு கல்யாணம் பண்ணி குழந்த பேத்து நல்ல உறவுகள்கிட்ட பழகி இந்த காலகட்டம் எது நல்லது எது கெட்டது உங்களுக்கு ஒரு உறவா அது வந்து ஒரு பொருளாக ஒரு நம்மளுக்கு வந்து ஒரு ரிலேஷன்ஷிப்பா இல்லை நம்மளுக்கு வந்து ஒரு பணமாக பதவியா நம்ம வந்து நாலு நண்பர்களை சம்பாதித்து வச்சிருக்கிறோமே அந்த ஒரு நல்ல பழக்க வழக்கமா அப்படி எது வந்து உங்களுக்கு வந்து நீங்க இது வரைக்கும் சம்பாரிச்சு வச்சிருக்கீங்க உங்களுடைய அடையாளம் என்ன என்பதை வந்து மூன்றாவது ரவுண்ட்ல இருக்கிறவங்க வந்து ரொம்ப உணர்ந்து கொள்வாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம் ஏன்னா இந்த காலகட்டம் வந்து உங்க கூட எது வரப்போகுது உங்களுடைய உடல் மனம் பொருள் உறவு இதெல்லாம் வந்து நீங்கள் எல்லா வகையிலையுமே ஒரு விஷயத்த நல்லா அறிந்து ஆண்டு அனுபவித்து அதை கடைசியில் உங்ககிட்ட இருந்து போகிறதையும் நீங்கள் வந்து பார்க்கக்கூடிய சூழல்லாம் உருவாகும் இதே நீங்கள் ஒரு அறிவு சார்ந்து இருந்தீங்கன்னா இப்போ நடக்கக்கூடிய அந்த விஷயங்கள்லாம் நீங்கள் ரொம்ப பக்குவமாக எடுத்துக்கிறீங்க இப்போ நீங்கள் வந்து ஒரு உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களாக இருந்தால் அதெல்லாம் நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் நம்ம இவ்வளோ உண்மையாக இருந்தோம் இவங்களாம் நம்மளை விட்டு நம்மளை விட்டுட்டு போயிடுறாங்க நம்ம நம்ம இவ்வளோ செஞ்சோம் இவங்க நம்மளுக்கு சப்போர்ட்டாக இப்போங்க பார்த்தோம்ல இவங்க அந்த காலகட்டம் சப்போர்ட்டாக இல்லையே அப்படின்ற ஒரு மன கஷ்டத்தெல்லாம் கொடுத்துடும் இதெல்லாம் வந்து நம்ம வந்து பெரிதாக எடுத்துக்கொள்ளக்கூடாது முடிந்தவரை நம்மளால் யார் யாருக்கெல்லாம் என்னென்ன உதவிகள் செய்ய முடியுமோ தாராளமாக செய்யணும் நிறைய ட்ரஸ்ட் ஈடுபாடு நீங்களாக வந்து நிறைய தர்ம காரியங்களுக்கு நம்ம நாலு பேருக்கு வந்து ஒரு உதவி செய்யலாம் இந்த சுத்தம் பண்ணுவாங்களா தூய்மை பணியில் ஈடுபட்டவங்களுக்கு நிறைய ஆடதானம் அன்னதானம் வஸ்திரதானம் தானம் இதெல்லாம் கொடுக்கணும் ஏன்னா சனி விரையும் எனும் ஸ்தாபனத்தில் இருக்கிறாரு அப்போ அந்த ஸ்தானத்தில் அப்போ நம்ம என்ன பண்ணணும் நம்ம கிட்டே ஒரு பொருள் போக போகுது அது நம்ம கஷ்டப்பட்டு நம்ம கையை விட்டு ஒரு நோய் நொடிக்கோ இல்லை வந்து அது எங்கேயாவது கொடுத்து ஏமாந்து இழக்கிறதோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் நம்மளே வந்து ஒரு ஆன்மீக பணிகளுக்கு இல்லை கஷ்டப்படுறவங்களுக்கு உண்மையாக இவ்வ இருக்கக்கூடியவங்களுக்கு நம்ம கொடுக்கும்பொழுது இது வந்து நமக்கு ரொம்ப ஒரு மன மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும் நம்ம மகிழ்வி மகிழ் பிறரை மகிழ்வித்து மகிழும் போது அதுல கிடக்கக்கூடிய ஆனந்தம் வந்து ரொம்ப சிறப்பாகவே சொல்லலாம் ஆக மொத்தத்தில் இந்த வருடம் மேஷத்திற்கு ரொம்ப அருமையான வருடம் என்ன பண்ணணும்னா பொறுப்புணர்வோடு உங்களை வந்து நீங்க உணர்ந்து ஒவ்வொரு செயலியும் அது திருமண விஷயமா இருந்தாலும் இல்ல உறவுகள் விஷயமா இருந்தாலும் இல்ல ஒரு சில வேலை செய்கிறோம் அப்படி இருந்தாலும் எல்லா விஷயங்களிலும் உங்கள் பொறுப்புணர்வை அறிந்து கொள்ளணும் குழந்தை பாக்கியெல்லாம் ரொம்ப சிறப்பாக கிடைக்கும் ஒரு சிலர் மருத்துவம்லாம் பண்ணி அதெல்லாம் எங்களுக்கு கை கொடுக்கலன்றவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் நல்லா அருமையாகவே கை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் மேஷம் இந்த மாதம் எப்போயும் சொல்கிற மாதிரி தான் நீங்கள் உங்களுடைய டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் வந்து கெட் செட் அவே எப்போ வந்து ஒரு லீடு ஒரு தலைமை பண்பு உங்கள்கிட்ட இருக்கும் அந்த தலைமை பண்பை தாராளமாக நீங்கள் வந்து ஆக்டிவேஷன் பண்ணிக்கலாம் ஏன்னா குருவும் உங்களுக்கு வந்து ஏழு ஒன்பது பதினொன்று என்ற இடங்கள்லாம் பார்த்து ரொம்ப சிறப்பாக பண்ணப்படாரு ராகுவும் பதினோராம் இடத்துக்குலாம் வந்துடுவார் அடுத்த கிரகநகர்கள் நல்லாயிருக்கும் சனீஸ்வர பகவான் மட்டும் பன்னெண்டு அப்போ என்ன பண்ணணும் உங்கள் உடல் உழைப்பு அதிகமாக இருக்கும்போது உங்களுக்கு வந்து தனமும் நல்லா வந்துடும் குடும்பஸ்தானமும் நல்லா சிறப்பாக இருக்கும் குடும்பத்து மேலாம் இன்னும் உடைய கேர் இன்னும் ஜாஸ்தியாக இருக்கணும் அதே போல் நல்லா ஒரு ரொட்டீன் லைஃப்பில் ஒரு ட்ரஸ்ட்டு ஈடுபாடு சர்வீஸில் பப்ளிக் சர்வீஸில் ரொம்ப ஈடுபாடோடு வந்து நீங்கள் வந்து நல்லா செயல்படுங்க அதே போல் நிறைய வந்து தான தர்மங்களை தாராளமாக பண்ணுங்கள் தந்தையுடைய உடல்நிலையை ரொம்ப கவனம் எடுத்துக்கோங்க தந்தையுடையான உறவுகளை வந்து ரொம்ப சுமூகமாக போங்க இப்போ நம்ம சனீஸ்வர பகவான் நம்ம கர்ம கிரகம்னு சொல்கிறோம் நம்ம டெய்லியும் செய்யக்கூடிய வேலையுமாவும் நம்ம உள்ளங்களில் வந்து ஒரு கர்ம காரியங்கள் நடக்கக்கூடிய ஸ்தானமாக தான் அதான் அப்பா கிட்டலாம் ரொம்ப வந்து இந்த காலகட்ட ஆர்கியூமெண்ட்லாம் வைத்து கொள்ளாதீர்கள் அவருக்கு தேவையானதெல்லாம் மனநிறைவா செய்து கொடுங்க பித்திரு சாபம் பித்திரு தோஷம்லாம் இறக்கும் தருவாயில் அந்த பெரியவங்களை வந்து நம்ம சரியாக கவனிக்காம போகிறதுனால தான் அந்த பித்திரு தோஷம் சாபம்லாம் வருது அதான் வயதான தாய் தந்தையர் அவங்க அந்த மாதிரி தான் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா இருப்பாங்க அவங்க கிட்ட வந்து நம்ம ந நெளிவு சுழிவாக கடந்து வந்துடணும் அதுதான் வந்து நமக்கு இந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் ஆக மொத்தத்தில் மேஷத்திற்கு நீங்கள் எந்த வயதுல இருந்தாலுமே இந்த காலகட்டம் உங்களுக்கு ரொம்ப பொறுமை நிதானம் தன்னம்பிக்கை இது இப்பயே நடந்துடணும் இப்பயே நம்மளுக்கு க கிடச்சிடணும் அப்படின்ற இந்த அறிகுறியெல்லாம் வச்சுக்காகுதுங்க பொறுமையாக உங்களுடைய எஃபர்ட்டை போட்டுருங்க பலன் இறைவன்கிட்ட இருக்குன்னு நீங்கள் அந்த பலனை எதிர்பார்க்காம நீங்கள் செயல்பட்டு கொண்டே இருந்தால் திறமையாக நல்ல சிந்தனை தெளிவோடு நேர்மறை எண்ணங்களோடு உங்களுக்கு அனைத்துலேயுமே அது உறவாக இருந்தாலும் சரி இல்லை ஆரோக்கியமாக இருந்தாலும் சரி பண விஷயமாக இருந்தாலும் சரி எல்லாத்திலையும் ஒரு படி நீங்கள் மேலே இருப்பீங்க அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த காலகட்ட இந்த வருடம் முழுதும் நீங்க வழிபடக்கூடிய தெய்வம் என்னன்னு கேட்டீங்கன்னா சிவ வழிபாடு தான் சிவனை எவ்வளவுக்கு எவ்வளவு எவ்வளவு வழி வழிபடுறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு உங்களுக்கு சிறப்பான பலன்களை தரும் நீங்க வணங்க வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு திருக்கொள்ளிக்காடில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானையும் குச்சனூர் சனீஸ்வர பகவானையும் திருநள்ளாறு சனீஸ்வர பகவான் இந்த மூவரையும் எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்போ வந்து நீங்க சென்று வழிபடுவது ரொம்ப சிறப்பு அப்படி இல்லை எங்களுக்கு போக முடியலன்னா அருகில் இருக்கக்கூடிய சிவ ஆலயங்களுக்கு சென்று வழிபடுவது அந்த சனீஸ்வர ஆலயங்கள்ல சனீஸ்வரர் மட்டும் கிடையாது அங்கே இருக்க ஈசனை தான் முதல்ல நீங்க வழிபடணும் எந்த காலகட்ட பேகரசரி வந்துருச்சுன்னா உடனே நான் வந்து சனீஸ்வரனுக்கு விளக்கு போகிறேன் சனீஸ்வரனுக்கு ஒன்பது சுத்து சுற்றுனா அதை செய்யாதீங்க சிவ வழிபாடும் சிவபுராணத்தையும் டெய்லியும் படிங்க கோலருபதியம் தான் உங்களுக்கு வந்து ஒரு தாரக மந்திரமாக இந்த காலகட்டம் இருக்கும் பெரியவர்கள்கிட்ட நிறைய பிளஸிங்ஸ் வாங்கிக்கோங்க மாற்றுத்திறனாளிகளுக்கு உங்களால் இயன்ற உதவிகளை தாராளமாக செய்யுங்க எவ்வளோக்கு எவ்வளோ செய்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு சிறப்பான பலன்கள் இருக்கும் இந்த மெடிடேஷன் யோகா இதெல்லாம் இந்த காலகட்டம் நீங்கள் பண்ணிடுனால்தான் உங்கள் டைம் பாக்ஸே ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்தாச்சு நாலு டு ஆறு உங்களுக்கான ஒரு நேரமாக எடுத்துக்கொள்ளுங்கள் உங்களுடைய மனவளக்கலையையும் உடற்பயிற்சியையும் சிறப்பாக இயக்கி கொள்ளும்பொழுது இந்த கிரக நகர்வுகள் உங்களுக்கு ரொம்ப அருமையான பலன்களை தரும் மேஷம் என்றைக்கும் மேன்மையே என்பதை வந்து நிரூபிக்கக்கூடிய காலகட்டம் சோதனை காலகட்டமாக இருந்தாலும் சாதனையாக மாற்றுவது உங்களின் கைகளில் மேஷ ராசி மேஷ லக்னத்திற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொள்கிறேன் இந்த படங்கள்லாம் கோள்களின் கோச்சார் நகர் வைத்து சொல்லப்பட்டிருக்கு உங்க சுய ஜாதகத்துல இப்போ என்ன ரசாபுதி நடக்குது அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நான் தெல்ல தெளிவாக அறிந்து கொள்ள முடியும் எப்பயோ மாற்றுத்திறனாளிகளுக்கு ஏழை எளியவர்களுக்கு என்ற தான தர்மங்களை எவ்வளோ வேண்டுமானாலும் செய்ய எளிமையாக செய்யுங்கள் ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும் அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம் ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும் வாஸ்து பார்த்து தரப்படும் வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும் எண்ணியல் படி பிறந்த குழந்தைகளுக்கு பெயர் வைத்துக் கொள்ளலாம் தொழிற்சாலை நினைவுக்கும் பெயர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம் சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும் அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம் இந்த பதிவை தாங்கள் கேட்பதோடு மட்டுமல்லாமல் தங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களுக்கு பகிருங்க மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொன்னலட்சுமி மிக்க நன்றிகள் வார்க வளமுடன் நற்பவி நற்செழி